நீங்கள் என்றைக்காவது சிஸ்டம் முன்னாடி கோட் பண்ண உட்காந்து கோட் பண்ண முடியாமல் டைவர்ட் ஆகி ஏதோ ஒரு டுட்டோரியல் வீடியோவோ நியூஸோ இல்லை சோஷியல் மீடியாவோ நோண்ட ஆரம்பிச்சிருக்கீங்களா? அப்படின்னா வாங்க, இதை நாம் எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம்.
Flashback.
கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் ஓன் ப்ராஜெக்ட்ஸ் இல்லைனா ஆஃபீஸ் ப்ராஜெக்ட்ஸ் இது எல்லாமே நான் ஸ்ப்ரிண்ட் ஸ்டார்டிங்லேயோ இல்லை அந்த மந்தோட ஸ்டார்டிங்லேயோ பண்ண மாட்டேன். இன்ஸ்டெட் டெட்லைனுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் ஸ்டார்ட்டே பண்ணுவேன். என்ன தான் நான் வேலையெல்லாம் முடித்தாலும் கமிட்மெண்ட்ஸ் இல்லைனா ஸ்கோப் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணியிருந்தாலும் எனக்கு ஏதோ இந்த அப்ரோச்சில் தப்பு இருக்குன்னு ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். எப்படின்னா வீட்டில் அடிக்கடி சண்டை வர்றதும் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட டச் இல்லாமல் இருக்கிறது அப்படி இப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ரூட் காஸான ப்ரொக்ராஸ்டினேஷனை ஏன் பண்ணுறோன்னு பார்ப்போம். என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வச்சு இந்த அஞ்சு ரீசன் தான் இதுக்கு காரணம்னு நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கேன். First, perfection. எப்போதுமே கோடை பர்ஃபெக்டாக எழுதணும், ஃபார்மேட்டிங் ப்ராப்பராக பண்ணணும், டாக்குமெண்டேஷனை கரெக்டாக டிராஃப்ட் பண்ணணும், ரெக்குயர்மெண்ட் சிம்பிளாகவே இருந்தாலும் நம்ம சொல்யூஷன்ஸை காம்ப்ளெக்ஸாக எழுதணும்னு நினைக்கிறது. Second, overwhelming. என்னடா இது இவ்வளோ வேலை இருக்குது, இல்லை என்னடா இது டிசைனு ரெக்குயர்மெண்ட்ஸ்லாம் ஒன்றுமே புரிகிற மாதிரியே இல்லையே அப்படி இப்படின்னு ப்ராப்ளம்ஸை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கிறது. மூணாவது, லேக் ஆஃப் மோட்டிவேஷன். எங்கள் ஊர் சைட்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னென்னா விடியா மூஞ்சி வேலைக்கு போனால் வேலையும் கிடைக்காது கூலியும் கிடைக்காதுன்னு. அது மாதிரி உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு ப்ராப்பராக ரிவார்ட்ஸோ ரெக்கக்னேஷனோ இல்லைனாலும் அப்படி இல்லாமல் ஓனாக நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி கிட்டப்பில் ஒரு பைய ஃபோர்க்கோ ஸ்டாரோ போடாமல் இருந்தாலும் நமக்கு ஏன்டா இந்த வேலையை பண்ணுறோம்னு தோணும். அப்படி யோசித்து யோசித்து ஒன்றுமே உருப்படியாக செய்யாமல் இருக்கிறது. நாலாவதாக ஓவர் கான்ஃபிடென்ஸ். நமக்கு எல்லாமே தெரியும், இதெல்லாம் ஒரு சப்ப ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறது. ஃபிஃப்த்து, டிஸ்ட்ராக்ஷன். அதாவது இந்த சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராமு, ரெட்டிட்டு, கண்ட கண்ட பிரெயின் ராட் வீடியோஸு அது எதுன்னு பார்க்குறது தான். இப்போ வாங்க இந்த இஷ்யூஸ்லாம் ஓவர் கம் பண்ண என்னென்ன சொல்யூஷன் இருக்குன்னு பார்ப்போம். Solution number one, mini projects. நீங்கள் மினி ப்ராஜெக்ட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு குயிக் டோப்பமைன் கிடைக்கும். எப்படின்னா உங்களோட எக்ஸ்பெக்டட் அவுட்கம் ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டெர்மினல் பேஸ்ட் அப்ளிகேஷனோ ஒரு சிம்பிள் பைத்தான் ஆட்டோமேஷனோ இது மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும், உங்களோட ப்ரொகாஸ்டினேஷனை அவாய்ட் பண்ண உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ப்ரோ, என்னால் மினி ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ண முடியாது, அதுவும் தனியாக பண்ணுறதுனா கஷ்டம்னா உங்களுக்காக தான் solution number two, collaborative mini projects. நீங்கள் தனியாக ப்ராஜெக்ட் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ லைக் மைண்டட் பீப்புளோட சேர்ந்து இதே ப்ராஜெக்ட்ஸை கொலாபரேட்டிவாக பண்ணி பாருங்கள். அதுவும் கிட் மாதிரி வெர்ஷன் கண்ட்ரோல் வச்சு உங்களுக்குள்ளேயே ரோல்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரோக்ராமிங்கே செம ஃபன்னாக இருக்கும். இல்லை ப்ரோ, இப்போ நீங்கள் எனக்கு சொன்ன அந்த ரெண்டு சொல்யூஷனுமே எனக்கு செட் ஆகாது, அதுவும் முக்கியமாக என்னால் கொலாபரேட்லாம் பண்ணி பண்ண முடியாது, ஏன்னா நான் ஒரு இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டராக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூட்டராக தான் இத்தனை நாள் இருக்கேன், என்னால் அவ்வளோ சீக்கிரம் நல்ல மாதிரி கொலாபரேட் பண்ணி கோட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் சொல்யூஷன் நம்பர் த்ரீ. நீங்கள் ஒரு புது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை கற்றுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரே ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் தான் கோட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து modern programming languages like ரெஸ்டோ, கோவோ இல்லைனா மாடர்ன் சிபிபி இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் உங்கள் ப்ரொஃபஷனுக்கு சூட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஒரு லாங் ரன்னுக்கு உங்கள் கெரியரில் நல்ல இம்பேக்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை கற்றுக்கலாம். அண்ட் அது உங்களை ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடையே வச்சுருக்கும். ஸோ ஓவரால் இதுதான் நான் ட்ரை பண்ணுற சொல்யூஷன் என்னோடய ப்ரொகாஸ்டினேஷனை ஓவர் கம் பண்ணுறதுக்கு. நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.